கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த இரவு வேளையிலே நாம் ஆராதிக்கும் தேவன் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். தேவன் இந்த அடிமையும் அடிமையோடு சேர்ந்து ஊழியர்களாக, சுவிசேஷகர்களாக, பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக, தீர்க்கதரிசிகளாக கொடுத்திருக்கிறவர்கள், பலிபீடத்திலே நின்று மந்தையை மேய்த்து கொண்டிருக்கிறவர்கள் அனைவருக்கும் கொடுத்திருக்கிற இந்த பெரிதான பாக்கியம் என்னவென்றால், இந்த மந்தையை எச்சரித்து வழிநடத்தி அந்த நித்திய ராஜ்யத்துக்கு கொண்டு சேர்ப்பதற்கே இந்த கனமான ஊழியத்தை நமது கரத்திலே நம் தேவன் நம்மில் கொண்ட விசுவாசத்தினால் ஒப்படைத்திருக்கிறார். இதை நாம் அவருக்கு முன்பாக எப்படி நடக்கிறோம், அவர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளை என்ன என்பதை கொஞ்சம் பார்ப்போம். எசேக்கியேல் எழுதின புஸ்தகத்தில் 33வது அதிகாரம். அந்த அதிகாரத்தில் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற எச்சரிப்பின் நற்செய்தி. மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரரோடே பேசி அவர்களோடு சொல்ல வேண்டியதாவது, நான் தேசத்தின் மேல் பட்டயத்தை வர பண்ணுகையில் தேசத்தின் ஜனம் தங்கள் எதிரிகளிலுள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவற்காரனாக வைத்த பின்பு, நோய் வருது, பிணி வருது, பஞ்சம், பலவிதமான வாதைகள் வரும்போது ஒரு சபை ஏற்படுத்தி அந்த சபையில் ஒரு ஊழியக்காரனை காவற்காரனாக வைத்த பின்பு இவன் தேசத்தின் மேல் பட்டயம் வருவதைக் கண்டு எக்காளம் ஊதி ஜனத்தை எச்சரிக்கும் போது இந்த ஊழியர்களுக்கு கொடுத்திருக்கிற பெரிதான பணி, ஜனத்தின் மேல் நாச மோசங்கள் வரும்போது வார்த்தை பலிபீடத்திலிருந்து எக்காள சத்தமாக ஊதி ஜனங்களை எச்சரிப்பதற்கே நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார்.
எச்சரிக்கும் போது எக்காளத்தின் சத்தத்தை கேட்கிறவன் அதை கேட்டும் எச்சரிக்கையாயிராமல் பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்கிறது உண்டானால் அவனுடைய இரத்தப்பழி அவன் தலையின் மேல் சுமரும். இந்த வேலை ஊழியக்காரர் பலிபீடத்தில் நின்று தேவனுக்கு முன்பாக எச்சரிக்கையாயிருங்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைக்கு முன்பாக பயந்து நடுங்கி தலைகளை தாழ்த்தி அவருக்கு முன்பாக நித்திய ராஜ்யம் சுதந்திர கொள்வதற்காக பட்டயம் வருவதற்கு முன்பாக உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள் என்று எச்சரிக்கும் பொழுது எச்சரிக்கையில் அவனுடைய இரத்தப்பழி அவன் பேரிலே சுமரும். பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்கிறது உண்டானால் இவ்வளவு எச்சரித்த பிறகும் அவன் கீழ்ப்படியாமல் உங்கள் பாவங்கள் சாவங்களினை கீழ்ப்படியாமல் போனால் பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்ளும் போது அவனுடைய இரத்தப்பழி அவன் தலையின் மேல் சுமரும். அவன் எக்காலத்தை சத்தத்தை கேட்டும் எச்சரிக்கா இரவில்லை, அவனுடைய இரத்தப்பழி அவன் பேரிலே சுமரும். எச்சரிக்கையாய் இருக்கிறவனோ தன் ஜீவனை தப்பி வைத்துக் கொள்வான். அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கொடுத்து இந்த ஆத்துமாக்களை ஜீவனை தப்பித்துக் கொள்வதற்காகவே தேவன் இந்த உன்னதமான கனமான பணியை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த எச்சரிப்பின் சத்தத்தை யார் கேட்டு அதற்கு முன்பாக தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறானோ அவன் தன் ஜீவனை தப்பிவைத்து கொள்வான். காவற்காரன் பட்டயம் வருவதைக் கண்டும் அவனை எச்சரிக்கை ஊதாமலும் ஜனங்கள் எச்சரிக்கப்படாமலும் பட்டயம் வந்து அவர்களில் யாதொருவனை வாரிக்கொள்கிறது உண்டானால் அவன் தன் அக்கிரமத்திலே வாரிக்கொள்ளப்பட்டான். ஆனால் அவன் இரத்தப்பழி காவற்காரன் கையிலே கேட்பேன். ரொம்ப கவனமான ஒரு ஊழியர்களுக்கும் ஆத்துமாக்களும் கொடுக்கிற ஒரு வார்த்தையை. காவற்காரன் பட்டயம் வருவதைக் கண்டும் அவன் எக்காளம் ஊதாமலும், இப்போ அதுதான் நடந்துக்கிட்டே இருக்கு. எக்காளத்தை ஊதியாச்சு, எச்சரிச்சாச்சுன்னா ஜனங்கள் ஊழியர்களை பார்த்து முறுமுறுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இவங்க அதற்கு பயந்து போய் ஜனங்களை எச்சரித்து வழி நடத்தாமல் அவர்கள் வழியிலே விட்டு விடுகிறார்கள். தங்களுக்கு ஏற்ற மேற்பொலை தங்களுக்கு தெரிந்து கொண்டார்கள் என்ற அந்த வார்த்தையின்படியே இவர்கள் அவர்கள் வழியிலே விட்டு விடுகிறார்கள். எக்காளம் ஊதாமலும் எச்சரிக்காமலும் கட்டளை கற்பனைக்கு அவர்களுக்கு முன்பாக கொண்டு சேர்த்து இதற்கு பயந்து நடுங்குங்கள் என்று எச்சரிக்காமலும் இருக்கின்ற இந்த ஊழியர்களின் காரணத்தினால் அவர்களுடைய அக்கிரமத்திலே அவர்கள் சாவார்கள். ஆனால் அவர்களுடைய இரத்தப்பழியை எக்காளத்தை ஊதாமல் ஜனங்களை எச்சரிக்காமல் அவர்களை செவ்வையான வழிகளிலே வழிநடத்தாத இந்த ஊழியக்காரன் தலையிலே அவர்களுடைய இரத்தப்பழி சுமரும். எவ்வளோ ஒரு ரெண்டு பேரும் ஜனங்களையும் எச்சரிக்காதே பலிபீடத்தில் நின்று போதிக்கிறாய். ஊழியர்களும் தேவன் எச்சரித்து பேசுகிறார். என் அன்பின் சொந்தங்களே, நாம் தேவனுக்கு முன்பாக ஜனங்களை செவ்வைப்படுத்துவதற்காகவே நம்மளை நியமித்திருக்கிறார் என்று நாம் உணர்வடைந்து நாம் செய்கின்ற இந்த கனமான பணிக்குண்டான ஊதியம் தேவன் நமக்கு தருவார். அதனை நாம் அவர் கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நமக்கு கொடுத்திருக்கிற இந்த காரியம் அவருடைய ஜனங்களை நாம் அவருக்கு முன்பாக கொண்டு சேர்ப்போம் என்று நம்மேற்கொண்ட நம்பிக்கையினாலே இந்த கனமான பணியை கொடுத்திருக்கிறார். நாம் எச்சரிக்கையாக ஜனங்களை வழிநடத்துவோம். மனுபுத்திரன், நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன். ஆகையால் நீ என் வாயின் வார்த்தைகளை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. மனுபுத்திரனே, காவற்காரனே, என் ஜனங்களுக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக, இஸ்ரவேல் வம்சத்திற்காக காவற்காரனாக உன்னை வைத்தேன், ஊழியனாக வைத்தேன், பலிபீடத்திலே நிற்க வைத்திருக்கிறேன், ஜனங்களுக்கு என் வார்த்தையை கொண்டு சேர்க்க வைத்திருக்கிறேன். ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக.
உன் சுயமாக போன சாகவே சாவாய். நான் கொடுக்கிற இந்த வார்த்தைக்குள்படி நின்று நடந்தால் நீ ஜீவனோடு நின்று ராஜ்யத்தை சுதந்திரத்து கொள்ளுவாய் என்று என் நாமத்தினாலே நீ எச்சரிப்பாயாக என்று இந்த எச்சரிப்பின் சத்தம் தேவனுடைய நாமத்தினாலே எங்காவது பலிபீடத்தில் நடக்கிறதா என்றால், நாம் எச்சரிக்கிறோமோ என்றால், ஊழியர்களாக பலிபீடத்திலே நின்று மந்தை மேய்க்கிற நாம் உணர்வடைய வேண்டும். இந்த மந்தை பலிபீடத்துக்கு எதற்காக வருகிறோம், நாம் எதற்காக தேவனை தொழுது கொண்டு ஆராதிக்கிறோம் என்பதை மந்தையில் இருக்கிற ஜனங்களும் உணர்வடைய வேண்டும். இது ரெண்டுமே இப்போ இருக்கிறதாங்கிறத அவங்கவுங்க நினச்சிக்கணும். நான் யாரையும் சரி தப்புன்னு சொல்லுக்கு நான் உங்களுக்கு முன்பாக எம்மாத்திரம். நீங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஜனங்கள், அவரை ஆராதிக்கிற ஜனங்கள், அவருக்கு சத்தியத்தை போதிக்கிற ஊழியர்கள், நீங்கள் கொடுத்த அந்த கனமான பணியை உண்மையும் உத்தமமாக ஆவியோடு உண்மையோடு தேவனுக்கு முன்பாக ஜனங்களை கொண்டு சேர்த்தால் அந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். நீங்கள் தேவனுடைய ஜீவ புஸ்தகத்திலே அவர்களுடைய நாமமும் உங்களுடைய நாமமும் எழுதப்படும். அதற்காகவே அந்த ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக இதோ அவர்கள் அழிவு வருகின்ற வேளையிலே சங்கரத்துதன் அவர்கள் அருகிலே வருகிற அந்த பட்டியம் வருகிற வேளையிலே அதிலே இருந்து தப்பிச்சு கொள்வதற்கு என்கிட்ட வாப்பா வந்துடுப்பா, நான் தேவன்கிட்ட உங்களை கொண்டு சேர்ப்பேன், அதுக்குத்தான் இந்த ஊழியத்தை கொடுத்திருக்கார். நாம் இப்பொழுது தேவனுக்கு முன்பாக நம்மையும் ஒப்பு கொடுப்போம், இந்த மந்தையும் ஒப்பு கொடுப்போம். இந்த எச்சரிப்பின் சத்தம் எப்பொழுதும் அவருக்கும் முன்பாக நிற்கட்டும். நான் துன்மார்க்கனை நோக்கி, 8வது வசனம், நான் துன்மார்க்கனை நோக்கி துன்மார்க்கனே நீ சாகவே சாவாய் என்று சொல்லுகையில் நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கத்தில் இராதபடிக்கு எச்சரிக்கத்தக்க அதை அவனுக்கு சொல்லாமற் போனால் அந்த துன்மார்க்கன் தன் அக்கிரமத்திலே சாவான், ஆனாலும் அவன் இரத்தப்பழியை உன் கையிலே கேட்பேன். இது பேசுறது எல்லாம் ஊழியக்காரங்களுக்கு தான் அவர் பேசுகிறார்.
நான் துன்மார்க்கனை நோக்கி, துன்மார்க்கனே நீ சாகவே சாவாய் என்று சொல்லுகையில், என் வார்த்தைகள் படியில் என் பக்கத்தில் வரலை, என் கட்டளை கற்பனை எண்ணி ஒத்து வராமல் அதுக்கு பயப்படாமல் போகிறேன்னு துன்மார்க்கனை நோக்கி, துன்மார்க்கனே நீ உன் துன்மார்க்கத்தினாலே நீ சாகவே சாவாய் என்று நான் அவனை சொல்லுகையில், நீ துன்மார்க்கனே தன் துன்மார்க்கத்தில் இராதபடி எச்சரிக்கத்தக்கது அவனுக்கு சொல்லாமற் போனால், நீ போகிற பாதை சரியில்லைப்பா, நீ இந்த துன்மார்க்கமான வழியில் போய்கிட்டு இருக்கப்பா, அதை விட்டுருன்னு இந்த ஊழியன் அவனை எச்சரிக்காமல் போனால் அவன் துன்மார்க்கத்திலே அவன் சாவான். அவனுடைய இரத்த பழிக்கு பொறுப்பு இந்த பலிபீடத்திலே நின்று போதிக்கிறார் இந்த ஊழியருக்கு. அதற்கு இரத்த பழிக்கு பொறுப்பு அது யாராக இருந்தாலும் சரி. இது தேவனுடைய வார்த்தை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறேன். தேவன் எச்சரித்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக நம்மை நாம் வழி நடத்துகிறார், தேவனுக்கு முன்பாக வழி நடத்துகிறார் அந்த ஜனங்களுக்கு. இந்த பரிசுத்த வேதாகமம் என்றால் இதை நான் ஒரு சட்ட புஸ்தகம். சட்டத்தை மீறினால் ஜெயிலு, சட்டத்துக்கு உட்பட்டு நடந்தால் விடுதலை, இந்த தேர ராஜ்யம், சந்தோஷ சமாதானம். அதுதான் நீ ஜெயிலுக்கு போகணுமா, சுதந்திரவாளியா இருக்கணுமா, அதை இந்த காரியத்தை அவங்களுக்கு சொல்லிடுன்ட்டு நம்மளை ஏற்படுத்தி தேவனுக்கு முன்பாக. 10வது வசனம், மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேல் வம்சத்தாரை நோக்கி, எங்கள் துரோகங்களும் எங்கள் பாவங்களும் எங்கள் மேல் இருக்கிறது, நாங்கள் சோர்ந்து போகிறோம், நாங்கள் பிழைப்பது எப்படி என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். நாங்கள் எங்கள் குடும்பத்தை எங்கள் பொல்லாப்பு நாங்கள் சோர்ந்து போய் எங்கள் துரோகங்களும் எங்கள் பாவங்களும் எங்கள் மேல் இருக்கிறது. மீறி போனால் அவங்க மேலே தான் அது இருக்கும், எங்கள் மேல் இருக்கிறது, நாங்கள் சோர்ந்து போகிறோம்.
நாங்கள் பிழைப்பது எப்படி என்று நீங்கள் சொல்வீர்களேயானால், மந்தையை பார்த்து இந்த காவற்காரர் விளக்கிறார். அவர்கள் மத்தியிலே கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே எச்சரிக்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். எவ்வளவு அருமையான காரியம் பாருங்க. கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல், ஒருவரும் கெட்டுப்போக சித்தமில்லாத பரிசுத்த தேவன், பரலோக தேவன் அவர் சொல்லுகிறார், நான் ஒருவனுடைய மரணத்தை விரும்பாமல் அவன் ஜீவனை அடைவதை மீட்டுக் கொள்வதை நான் விரும்புகிறேன். அவன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே நான் விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள் என்று நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்று என்கிறார் என்று அவர்களுக்கு சொல்லு. இஸ்ரவேல் முத்தரே வம்சத்தாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு, தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளை விட்டு, உங்கள் கையின அருவருப்பான காரியங்களை விட்டு தேவனுக்கு நேராக மனம் திரும்புங்கள். நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லி எச்சரிப்பாக, என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பின் சொந்தங்களே, ஊழியர்களே, சுவிசேஷர்களே, நீதிமான்களே, பரிசுத்தவான்களே, நம் முன்பாக இருக்கிற அந்த மந்தையை எச்சரித்து வழி நடத்துவோம். அவர்கள் ஏன் சாக வேண்டும்? அவர்கள் நித்திய ராஜ்யத்தை உங்கள் ஜீவனோடு தேவனுக்கு முன்பாக நின்றிருக்க வேண்டும். அவர்களை எச்சரித்து வழி நடத்துவோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்தி நித்திய ராஜ்யத்தை காண செய்வார். ஆமேன், ஆமேன்.